சனி நூற்று எட்டு போற்றி ஓம் அடர்த்தியிலா கிரகமே போற்றி ஓம் அனுஷத்ததிபதியே போற்றி ஓம் அன்னதான பிரியனே போற்றி ஓம் அசுப கிரகமே போற்றி ஓம் ஆட்டுவிப்பவனே போற்றி ஓம் ஆயுத்காரகனே போற்றி ஓம் ஆதியூரில் அருள்பவனே போற்றி ஓம் ஆணவமழிப்பவனே போற்றி ஓம் இருவாகனே போற்றி ஓம் இளைத்த தேகனே போற்றி ஓம் இரும்பு தேரனே போற்றி ஓம் இரும்பு உலோகனே போற்றி ஓம் ஈதிலானே போற்றி ஓம் ஈசுவரனானவனே போற்றி ஓம் உக்கிரனே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் உபகிரகமுலானே போற்றி ஓம் எம்மன் அதிதேவதையனே போற்றி ஓம் எல் விரும்பியே போற்றி ஓம் எவர்க்கும் அஞ்சானே போற்றி ஓம் என்பரி தேரனே போற்றி ஓம் ஏழாம் கிரகனே போற்றி ஓம் கருமெய்யனே போற்றி ஓம் கலி புருஷனே போற்றி ஓம் கழுகு வாகனனே போற்றி ஓம் கருங்குவளை மலரனே போற்றி ஓம் கரிய ஆடையனே போற்றி ஓம் கருஞ்சந்தன பிரியனே போற்றி ஓம் கருங்குடியனே போற்றி ஓம் கருநிற குடையனே போற்றி ஓம் கண்ணொன்றிலானே போற்றி ஓம் காகமேறியவனே போற்றி ஓம் காசியில் பூசித்தவனே போற்றி ஓம் காரியே போற்றி ஓம் காற்று கிரகமே போற்றி ஓம் குளிர் குளிர்கோளே போற்றி ஓம் கும்பராசி அதிபதியே போற்றி ஓம் குச்சனூர் தேவனே போற்றி ஓம் குளிகன் தந்தையே போற்றி ஓம் குருவடிவனே போற்றி ஓம் கொள்ளிக்காட்டில் அருள்பவனே போற்றி ஓம் கைப்புச் போற்றி ஓம் சடையனே போற்றி ஓம் சமரிலானே போற்றி ஓம் சனிவிரத பிரியனே போற்றி ஓம் சனிவார நாயகனே போற்றி ஓம் சாயை புத்திரனே போற்றி ஓம் சுடரோன் சேயே போற்றி ஓம் சூரனே போற்றி ஓம் சூலாயுதனே போற்றி ஓம் சூரிய சத்ருவே போற்றி ஓம் சுக்ர நண்பனே போற்றி ஓம் சிவனடியானே போற்றி ஓம் சிவபக்தர்க்கடியானே போற்றி ஓம் சீற்றனே போற்றி ஓம் சேலரச் செய்பவனே போற்றி ஓம் தமோகணனே போற்றி ஓம் தண்டாயுதனே போற்றி ஓம் தசரதனு கருளியவனே போற்றி ஓம் தனிக்கோயிலுளானே போற்றி ஓம் தீபப்பிரியனே போற்றி ஓம் திருநல்லாற்ற தேவனே போற்றி ஓம் துளாராசி போற்றி ஓம் துயரளி தெருள்வோனே போற்றி ஓம் தைரியனே போற்றி ஓம் தொலைக்கிரகமே போற்றி ஓம் நம்பிக்கிறங்கியவனே போற்றி ஓம் நலனை சோதித்தவனே போற்றி ஓம் நீலவண்ண பிரியனே போற்றி ஓம் நீண்டகால சுழலோனே போற்றி ஓம் பவனே போற்றி ஓம் பயங்கரனே போற்றி ஓம் பக்கச் சுழலோனே போற்றி ஓம் பத்மீடனே போற்றி ஓம் பத்திரை சோதரனே போற்றி ஓம் பிணிமுகனே போற்றி ஓம் பிரபலனே போற்றி ஓம் பீடிப்பவனே போற்றி ஓம் பிரஜாபதி பிரத்யேதி தேவதையனே போற்றி ஓம் புஷ்ப போற்றி ஓம் புதன்மித்ரனே போற்றி ஓம் பூசத் ததிபதியே போற்றி ஓம் பேதமிலானே போற்றி ஓம் பையன் நடப்பவனே போற்றி ஓம் போற்றப்படுபவனே போற்றி ஓம் மகரத்தாழ்பவனே போற்றி ஓம் மாங்கலிய காரகனே போற்றி ஓம் மதிப்பகையே போற்றி ஓம் மனுசோதரனே போற்றி ஓம் முடவனே போற்றி ஓம் முதுமுகனே போற்றி ஓம் மும்முறை பீடிப்பவனே போற்றி ஓம் மூவத்தாண்டில் சுற்றுபவனே போற்றி ஓம் மேல் திசையனை போற்றி ஓம் மேற்கு நோக்கனே போற்றி ஓம் யமுனை சோதரனே போற்றி ஓம் யமனுடன் பிறந்தோனே போற்றி ஓம் வன்னி சமித்தனே போற்றி ஓம் வலிப்பு தீர்ப்பவனே போற்றி ஓம் வக்கரிப்பவனே போற்றி ஓம் வளை மூன்றுலானே போற்றி ஓம் வில்லேந்தியவனே போற்றி ஓம் வில்வப்பிரியனே போற்றி ஓம் சிரம் பீஜ மந்திரனே போற்றி ஓம் சனீஸ்வரனே போற்றி ஸ்ரீ சனீஸ்வர பகவான் அனுகிரக மூர்த்தியே நின்று